வணக்கம் நண்பர்களே, நம்மளோட Programming சீரீஸில் லூப்பிங் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம அதில் பார்க்க போகிற program smallest divisor of a given number இல்லைனா கிவன் இன்டீஜர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறாங்க, அதோட ஸ்மாலஸ்ட் டிவைசர். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் இப்போ 15ன்னு வச்சுக்கிட்டேன்னா 15ஓட ஸ்மாலஸ்ட் டிவைசர் நமக்கு தெரியும் 3. இதே மாதிரி 25 அப்படின்னு வச்சுக்கிட்டேன்னா 25ஓட ஸ்மாலஸ்ட் டிவைசர் 5. இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கொடுத்துருக்கிற நம்பரை நான் என்ன பண்ணுறேன்னா நம்பர் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிடும். என்ன நம்பர் சொல்கிறீங்களோ அந்த நம்பர் வாங்கி வச்சுக்கிடும். நமக்கு தெரியும் ஒரு நம்பர் வந்து அதாலையும் டிவைட் ஆகும், ஒன்னாலையும் டிவைட் ஆகும். அப்போ அதுக்கு மேலே இருக்கிற ஒன்றுக்கும் அந்த நம்பருக்கும் இடையில இருக்கிற நம்பரில் எது ஃபஸ்ட்டு அதை டிவைட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். அப்போ நான் கொடுத்துருக்கிற நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, அந்த நம்பர் ஒருவேளை ரெண்டால் டிவைட் ஆகுதா, டிவைட் ஆகி ரிமைண்டர் 0 கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறேன். அப்படி இருந்துச்சுன்னா 2 தாங்க ஸ்மாலஸ்ட் டிவைசர் அப்படின்னு 2 பிரிண்ட் பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா இந்த 2 இருக்கிற இடத்துல 3ஆல் டிவைட் பண்ணி பார்க்குறேன். அப்படி இருந்துச்சுன்னா 3 தாங்க அப்படின்னு சொல்லி 3 பிரிண்ட் பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா 4ஆன்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா 5ஆன்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா 6ஆன்னு பார்க்குறேன். இப்படியே எது வரைக்கும் பார்க்கணும்? கரெக்ட், அந்த நம்பருக்கு முந்தின நம்பர் வரைக்கும் பார்க்கலாம், இல்லை அந்த நம்பரோட பாதி வரைக்கும் பார்க்கலாம். ஏன்னா பாதிக்கு மேலே டிவைசர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அந்த கொடுத்துருக்கிற நம்பர் எதுவோ அதில் பாதி. இப்போ கொடுத்துருக்கிற நம்பர் 25 அப்படின்னா 12க்கு மேலே 25க்கு டிவைசர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 13ஆல் வகுத்தீங்கன்னா மீதி கண்டிப்பாக வந்துடும். அப்போ என்ன நம்பர் கொடுத்துருக்குறாங்களோ அதில் பாதி வரைக்கும், 2லேருந்து அதில் பாதி வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். அப்போ இத்தனை இஃப் எழுதுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? கரெக்ட், நம்ம இதை வந்து ஒரு லூப்பாக எழுதிடலாம். அப்படி லூப்பாக எழுதலாமா? அப்போ லூப்பாக எழுதும்போது என்ன நடக்கும்? இந்த இடத்துல 2 3 4 5 6ன்னு வருதா? இந்த இடத்த ஐன்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஐயை i + 1 அப்படின்னு இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுவோமா? இப்போ ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அந்த நம்பருக்கான ஸ்மாலஸ்ட் டிவைசர் கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல ஐயோட வேல்யூ 2 அப்படின்னு வச்சுக்கிடுறேன். இந்த இடத்துல if number modulus I double equals to 0 அப்படி இருந்துச்சுன்னா பிரிண்ட் ஐ, இதுதாங்க வந்து ஸ்மாலஸ்ட் டிவைசர். ஒருவேளை இப்படி இல்லைன்னா ஐயை இன்க்ரிமெண்ட் பண்ண போகிறேன், I equals to I + 1. திரும்ப மேலே போக போகிறேன், இதே வேலையை செய்ய போகிறேன். எது வரைக்கும் செய்ய போகிறேன்? இந்த கொடுத்துருக்கிற நம்பரில் பாதி வரைக்கும் செய்ய போகிறேன். அப்போ அதுக்கான லூப்பை இங்கே எழுதிக்கலாமா? While I less than or equals to number divided by 2 அப்படின்னு எழுதிக்கிட்டு உள்ளே வந்து இதை எழுதிக்கலாமா? அவ்வளோதான். இந்த ப்ரோக்ராம் தான் smallest divisor of a given number. இதே மாதிரி இன்னொரு ஒரு ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். இந்த ப்ரோக்ராமை இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.